இந்தியாவுடைய அடையாளங்களாக இந்தி மட்டுமே இருக்க வேண்டும் என்று இந்த நாட்டுடைய பிரதமர் மரியாதை மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் தன் அரசியலுடைய இறுதி அத்தியாயத்தை எழுதி கொண்டிருக்கிறார் இந்தியா என்றால் ஏதோ இந்தி பேசுவனுக்கு மட்டும் சொந்தமான நாடு இந்தியா என்றால் இந்தி பேசுவோர் மட்டும்தான் முதல் தர குடிமகன் இந்தியா என்றால் இந்தி பேசுவோர் மட்டுமே நிரம்பி வாழ்கிற ஊர் என்று இந்த நாட்டின் பிரதம அமைச்சர் அறிவிக்கிற போது தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட தெலுங்கர்கள் கன்னடத்தை தாய்மொழியாக கொண்ட கன்னடர்கள் மலையாளத்தை தாய்மொழியாக கொண்ட மலையாளிகள் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாங்கள் நாங்கள் ஒன்றும் இந்தியாவின் தர குடிமக்கள் அல்ல இந்தியாவுடைய பூர்வ குடிமக்கள் என்று செவிட்டில் அடைத்தால் போர் இந்த நாட்டுடைய பாசிஸ்ட் நரேந்திர மோடிக்கு சொல்ல வேண்டிய தேவை வந்திருக்கிறது இந்தியா என்றால் ஏதோ இந்தி பேசுவனுக்கு மட்டும் சொந்தமான நாடு அந்த இந்தியை நீங்கள் படியுங்கள் அந்த இந்தியை பேசுங்கள் என்று வலிய அவன் நம்மை திணிக்கிறான் அப்போதுதான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சொன்னார் இந்தி தேவை என்றால் எல்லோரும் படித்துக் கொள்வார்கள் இந்தி கட்டாயம் என்று திணித்தால் எங்கள் மீது எந்த கட்டாயத்தையும் நீங்கள் திணிக்க முடியாது அதை முட்டி மோதி நெஞ்சை நிமித்தி எதிர்த்து நிற்போம் என்று சொல்லிதான் தமிழ்நாட்டு தெருக்களில் எதிர்ப்பு கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் இந்தியாவில் பல்வேறு மொழிகள் இருக்கிறது மரியாதைக்குரிய பேசுகிற போது தமிழ் எங்களுடைய மூத்த மொழி மாந்தன் முதல் மாந்தன் பிறந்த மொழி தமிழ் இரும்பின் தொடக்க காலம் தமிழ் உலகத்தில் இருக்கிற தமிழர்கள் பெரும்பையோடு வரலாற்று பதவிகளை சொன்னார் ஆம் எங்கள் மொழி மீது எங்களுக்கு உரிமை உண்டு எங்கள் மொழி மீது எங்களுக்கு காதல் உண்டு எங்கள் மொழி மூத்த மொழி என்பதை செருக்கும் பரிமிதம் எங்களுக்கு உண்டு நாங்கள் மூத்த மொழி என்பதற்காக எங்கள் மொழி உயர்நடிச்ச மொழி என்பதற்காக எங்கள் மொழிதான் பெரிய மொழி என்பதற்காக நாங்கள் இந்தி எதிர்க்கவில்லை அதற்கு மாறாக இந்தி என்றால் இந்தியாவின் அடையாளம் என்று சொல்கிற போதுதான் இந்தி இந்தியாவின் அடையாளம் இல்லை இந்தியாவில் காஷ்மீர் என்கிற மாநிலம் இருக்கிறது அவன் காஷ்மீர் என்கிற மொழியை பேசுகிறான் இமாச்சல பிரதேசம் என்கிற மாநிலம் இருக்கிறது அவன் பஹாயிங்கிற மொழியை பேசுகிறான் ஜார்க்கண்ட் என்கிற மாநிலம் இருக்கிறது அவன் போஜ்புரியும் கனோஜ் என்கிற மொழியை பேசுகிறான் பீகார் என்கிற மாநிலம் இருக்கிறது அவதியையும் போஜ்புரியும் கனோஜையும் சாந்திலையும் மைதிலையும் பேசுகிறான் உத்தரப்பிரதேசம் என்கிற மாநிலம் இருக்கிறது உருதுவையும் இங்க இருக்கக்கூடிய இந்துஸ்தானுடைய பழைய வடிவமாக இருக்கக்கூடிய சமஸ்கிருதத்துக்கெல்லாம் முந்தைய மொழியான அவதி மொழியும் கனோஜையும் சாந்திலையும் பேசுகிறான் ராஜஸ்தான் என்கிற மாநிலம் இருக்கிறது அவன் மார்வாரி என்கிற மொழியை பேசுகிறான் குஜராத் என்கிற மாநிலம் இருக்கிறது அவன் குஜராத்தி என்கிற மொழியை பேசுகிறான் மகாராஷ்டிரா என்கிற மாநிலம் இருக்கிறது அவன் மராட்டி என்கிற மொழியை பேசுகிறான் மேற்கு வங்கம் என்கிற மாநிலம் இருக்கிறது அவன் உயர்தனி செம்மொழிகளோடு தொடர்போடு இருக்கிற இலக்கண இலக்கியங்களை கொண்ட வங்கம் என்கிற மொழியை பேசுகிறான் அசாம் என்கிற மாநிலம் இருக்கிறது அவன் அசாமி என்கிற மொழியை பேசுகிறான் நாகாலாந்து என்கிற மாநிலம் இருக்கிறது அங்கு நாகா என்கிற மொழி பேசப்படுகிறது திரிபுரா என்கிற ஒரு மாநிலம் இருக்கிறது அங்கு திரிபுரி என்கிற மொழி பேசப்படுகிறது ஆந்திரா தெலுங்கானா என்ற மாநிலங்கள் இருக்கிறது அங்கு சுந்தர தெலுங்கு பேசப்படுகிறது பக்கத்தில் கர்நாடகா என்கிற மாநிலம் இருக்கிறது அங்கு கன்னடம் பேசப்படுகிறது பக்கத்தில் கூடிய கேரளா என்கிற மாநிலத்தில் மலையாளம் பேசப்படுகிறது நம் தமிழ்நாட்டில் செம்மொழியான தமிழ் பேசப்படுகிறது இத்தனை மொழிகள் இருக்கிற போது இந்தியாவின் அடையாளமாக இந்திய திணிக்கிற போது நாங்கள் சொன்னோம் பெரும்பான்மை மொழி என்பதற்காக நீங்கள் இந்திய திணிக்காதீர்கள் அவன் அவன் சொல்கிறான் நீங்கள் இந்தி படித்தா நல்லது தானே இந்தி படித்தா எல்லாரும் உயரலாம் தானே இங்கே இத்தனை தம்பி கிடைக்குங்கள டேய் தம்பி பிஸ்கர் சாப்பிட்ற தம்பி இத்தனை பேர் இருக்கம்ல நமக்கெல்லாம் ஒரு கனவு இருக்கல உனத்தான் இன்ஜினியர் முடிச்சுட்டு டாக்டர் முடிச்சுட்டு இன்ஜினியர் முடிச்சு டாக்டர் முடிச்சு வக்கீல் முடிச்சுட்டு நம்ம அப்பா தான் நம்மளுக்கு அமெரிக்காவுக்கு அனுப்பலாம் லண்டனுக்கு அனுப்பலாம் சிங்கப்பூருக்கு அனுப்பலாம் இல்லை சவுதிக்கு போகலாம் துபாய்க்கு போகலான்னு கனவு இருக்கா இல்லையா ஒரு ஆசை இருக்கல உங்க யாருக்காவது இந்த கூட்டத்தில் இருக்க யாருக்காவது பின்னாடி இருக்கிற ஆத்தா அம்மா தங்கச்சி யாருக்காவது என் பிள்ளைய நல்லா ஹிந்தி படிக்க வச்சு எப்படியாவது பீகாருக்கு அனுப்பணும் யூபிக்கு அனுப்பணும் ஆசை இருக்கா நமக்கு ஆசை இருக்கா நடுராத்தில் நான் என் சுடுவாட்டுக்கு போகணுன்னு தான் யோசிப்போம் தமிழ்நாட்டில் பிறந்த எந்த தமிழருக்கும் எங்களுக்கு அமெரிக்கா ஆசை இருக்கிறது லண்டன் கனவு இருக்கிறது ஏன் துபாய் கனவு இருக்கிறது சிங்கப்பூர் கனவு இருக்கிறது ஆனால் எங்களுக்கு ஒருபோதும் பீகாருக்கோ யூபிக்கோ நான் போய் புழைக்க வேண்டிய நிலை இல்லை ஆனா யூபிலையும் பீகார்லையும் பிறந்து வளர்ந்த என்னை விட நல்லா ஹிந்தி பேசுகிற மரியாதைக்குரிய ஆடு அண்ணாமலையை விட நல்லா ஹிந்தி பேசுகிற ஹச் ராஜா என்கிற மனிதரை விட நல்லா ஹிந்தி பேசுகிற ஏன் இங்க இருக்கக்கூடிய எத்தனையோ நடிகை நடிகைகளை விட நல்லா ஹிந்தி பேசுவோம்லாம் எந்த ஊருக்கு வந்துட்டா நம்ம ஊர் தமிழ்நாட்டுக்கு புலைக்க வந்துட்டானா தமிழ்நாட்டுக்கு வந்திருக்க யார்கிட்டையும் இந்த கடைகள்லையோ தெருவில் பானிபூரி விற்கிறவன்ட்ட சொற்ற விற்கிறவன்ட்ட ஐஸ் விற்கிறவன்ட்ட நம்மளோட சேர்ந்து சக தோழனா இருக்க யார்கிட்டையாவது இந்தி போய் நீ தமிழ்நாட்டுக்கு வந்துட்டியே உனக்கு தமிழ் தெரியுமா தமிழ்ல திருக்குறள் தெரியுமா ஆர்த்திசூடி தெரியுமா தமிழ்ல தேமா இனிமா வாய்ப்பாடு தெரியுமா இலக்கண இலக்கியம் தெரியுமான்னு என்னைக்காவது கேட்பேமா தம்பி உனக்கு டீ ஆத்த தெரியுமா டீ போடுற கேட்பான் தம்பி உனக்கு தெருக்கூட்ட தெரியுமா நம்மளோட சேர்ந்து தெருக்கூட்டுவான் தம்பி நான் சாப்பிட்டு எச்சியாலே எடுப்பியா என்னோட சேர்ந்து எடுப்பான் அவனுக்கு வேலை செய்ய தெரியுமான் தான் கேட்பேன் மொழியே உனக்கு திருக்குறள் தெரியுமா தேவாசகம் தெரியுமா உனக்கு திருப்பாவை தெரியுமா எங்களை இலக்கண இலக்கியங்கள் தெரியுமா தேமா இனிமா தெரியுமான்னு தமிழ் இலக்கண இலக்கியத்தை கேட்க மாட்டான் வருகிறவனுக்கு ட தெரிஞ்சா எங்க ஆளு முந்நூறு சம்பளம் கேட்பான் அவன் நூறு ரூபா கொடுத்தா வேலை செய்வான் எங்காளு ஐஸ்கிரீம் மிக்கிறதுக்கு கூச்சப்படுவான் இந்த சாதிக்காரன் பண்ணலாமான்னு யோசிப்பான் அவன் வெள்ளையா முழு முழுன்னு அண்ணா நூறு கொடுத்தா போதுனா நல்லா வேலை தான் கேட்பான் அப்ப தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிற எந்த இந்திய சகோதரர்கள் இந்தி வசிக்கிற சகோதரர்கள் யாரு தமிழ் இலக்கண இலக்கியம் தெரிஞ்சு வல்ல உடல் மொழியில் ஒரு உழைப்பை நம்பி வருகிறான் நான் வேலை கொடுக்கிறேன் ஒருவேளை என் பிள்ளைகள் ஒருவேளை என் பிள்ளைகள் திராவிட இயக்கமும் தந்தை பெரியாரும் அண்ணாவும் முத்தமிழர் கலைஞரும் போட்ட விதை முத்துவேல் அன்பு ஸ்டாலின் ஆளுகிற இந்த மாநிலத்திலிருந்து நாங்கள் சத்தியம் விட்டு சொல்கிறோம் தமிழ்நாட்டிலிருந்து தமிழர்கள் ஒருபோதும் வயிற்று பிறப்பிற்கு பீகாருக்கோ யூபிக்கோ வந்த வரலாறு இல்லை வரப்போவதும் இல்லை காரணம் எங்களுடைய மொழி ஆளுமை எங்களுடைய நில உழைப்பு எங்கள் நிலவியல் எங்களுக்கு கிடைத்திருக்கிற தத்துவம் தத்துவ மரபு தலைவர்கள் இந்த நாட்டை பாதுகாத்து வளர்த்தார்கள் ஏன் இங்கே வர்றா தெரியுமா ஏன் தெரியுமா நாடு விடுதலையாகிறது நாடு விடுதலையானவுடன் இந்தியாவுடைய ஒரே மொழி ஹிந்தி மொழி ஹிந்தி தான் இந்தியாவுடைய அடையாளம் என்று அறிவித்து விடுகிறான் தமிழ்நாட்டை சேர்ந்த என்னுடைய பாட்டன்கள் முப்பாட்டன்கள் என்னடங்காத முன்னேற்ற ஏர்கள் தந்தை பெரியார் என்கிற பெரும் கிழவன் விதைத்த உதையால் இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம் நீங்கள் எல்லோரும் வாருங்கள் நாட்டினரை தமிழுக்கு திமை வந்த வேண்டும் தேகம் முருகர் லாபம் உண்டோ விந்தை மொழி எங்கள் மொழி அதை வீர தமிழ் மக்கள் ஆவி என்போம் இந்திக்கு செல் வந்திடுவார் அந்த இடரை காரி உமித்துடுவோம் எப்பக்க வந்து புகுந்துடும் இந்தி எத்தனை பட்டாலும் கூட்டி வரும் அற்பமன்மம் இந்திதனை அழித்துறை ஒன் ஆதிக்கதனை மாங்குயிர் கோவிடின் பூஞ்சோலை எம்மை மாற்ற நினைக்கும் சிறைச்சாலை ஏங்க விடவும் தமிழ் தாய்தனை இ உயிர் உடலை விட்டு நீங்க வரேன் என்று சொல்லி இந்தி எதிர்த்து போராடணும் இந்து திணைப்பு கூடாதுன்னு சொன்னான் அதனால இந்தி இந்த ஊருக்கு வரல ஆனா யூபிக்கும் பிகாருக்கு இந்தி போச்சு யூபிக்கும் பிகாருக்கும் இந்தி தாய்மொழி இல்லை இங்கே இந்தி பேசுகிற சகோதரனை உங்க வீட்டுக்கு வரமட்ட உன் மதர் டங் என்னன்னு கேளுங்க உன் தாய்மொழி என்னடா கேளுங்க அண்ணா என் தாய்மொழி கனோஜ் நான்பான் அண்ணா என் தாய்மொழி அவோதி அண்ணா என் தாய்மொழி மைதிலி அண்ணா என் தாய்மொழி சாந்திலி நாம தேசப்பருமை தேசபற்று நாமெல்லாம் இந்தியர்கள் சொல்லி பீகார் யூபி மீது இந்திய திணித்தார்கள் பீகார் யூபி இந்திய திணித்தார்கள் அந்த பாவம் பீகார் காரணம் யூபி காரணம் வழிய இந்திய படிச்சான் ஒன்னாம் கிளாஸ்ல கட்டாய பாட ஹிந்தி ரெண்டாம் கிளாஸ்ல கட்டாய பாட ஹிந்தி மூணாம் கிளாஸ்ல கட்டாய பாட ஹிந்தி சயின்ஸ் சோசியல் சயின்ஸ் மேத்தமெட்டிக்ஸ் அறிவியலையும் சமூக அறிவியலையும் ஹிந்தியிலே எடுத்தான் நகி நகி என்ன எனக்கு இந்த இந்தி வரமாட்டேங்கிறான் அப்பம் பார்த்த ஆடு மாடு மைக்கிறதுக்கு திருப்பி போனான் அப்பம் பார்த்த செருப்பு தைக்கிற விலைய திருப்பி விலைக்கு போனான் அப்பம் பார்த்த ஏர் ஓட்டுற விலைய அப்பம் பார்த்த விவசாயத்தை மீண்டு ஸ்கூலுக்கே போக முடியாம கல்லூரிக்கே போக முடியாம பீகார் காரண யூபி காரணு ஸ்கூல் இடைநீட்டலை விட்டுட்டு பாதியோட ஸ்கூலை விட்டுட்டு எப்படி எதுக்கு என்ன ஸ்கூலுக்கு போலங்க கேட்டா இந்த கணக்கே விளைங்க இந்த இங்கிலீஷே எனக்கு விளைங்க இங்கிலீஷ் வார்த்தையார எம்என் நம்ம சொன்னோம்ல அது மாதிரி பீகார்காரன் யூபிக்காரன் இந்தியே வரலைன்னு கட்டாயம் இந்தி படிக்க சொன்னதுனால ஸ்கூலை விட்டுட்டு அன்றாட காட்சி வேலைக்கு போனான் நல்லா வேலை பார்த்தான் அந்த ஊரில் ஒரு நாளைக்கு எழுபது ரூபா சம்பளம் கிடச்சிது பதினாறு வயசு பதினேழு ரூபாச்சு அந்த வீட்டில் அப்பா அம்மா டே எழுபது ரூபா வாங்குறியே ஏதாவது வெளிநாட்டுக்கு போனால் இன்னும் கை நேரம் சம்பாதிக்கலாமா நம்ம படித்த அரகுறை இங்கு இந்திக்கு ஆங்கிலேயம் அறிவுக்கு அமெரிக்காவில் வேலை கொடுப்பான் தமிழ்நாட்டுக்கு போகலான்னு இந்த ஊருக்கு வந்தான் இரநூறுவா கொடுத்தோம் நீனு நான் பார்க்க மறுத்த வேலையை இந்திய சகோதரன் இருபத்தி எட்டு லட்சம் பேர் இந்தியை திணித்ததால் தன் தாத்தா பாட்டி மீது தன் அப்பா மீது இந்திய திணித்ததால் பள்ளி கல்வியை மறந்துட்டு கல்வி இருக்காதனால அந்த சகோதரன் நம்ம ஊருக்கு வேலைக்கு வந்துட்டான் நம்ம இந்தி படிக்காதனால நம்ம இந்தி படிக்காதனால என்ன தெரியுமா இந்தி தெரியாது போடா என்று சொன்ன தமிழ்நாடு மருத்துவ கட்டமைப்பில் இதோ உங்கள் அமைச்சரை வைத்து பெருமையோடு சொல்கிறேன் வளர்ந்த மாநிலத்தில் முதலிடத்தில் இருக்கிறது முதல் இடத்தில் இருக்கிறது ஆனால் பிஹார் என்கிற மாநிலம் இருபத்தி மூணாவது இடத்துல இருக்கு இந்தி படித்த மாநிலம் போக்குவரத்து கட்டமைப்பின் இந்தி தெரியாது போடா என்று சொன்ன தமிழ்நாடு இந்தி தெரியாது சொன்ன தமிழ்நாடு இரண்டாம் இடத்தில் இருக்கிறது அந்த யூபியின் பீஹாரி இருபத்தி மூணாவது இடத்துல இருக்கு தனி மனித வளர்ச்சியில் உனக்கு இன்னைக்கு முந்நூற்றி அறுபது ரூபா டெய்லி வேஜஸ்னால் பிஹாரில் நூற்றி இருபது ரூபா தனி மனித வளர்ச்சியில் இந்தியாவில் இந்தி தெரியாது போடா என்று சொன்ன தமிழ்நாடு இரண்டாவது இடத்துல இருக்கிறது அந்த இந்தி படிச்ச பிஹார் யூபி இருபத்தி நாலாவது இடத்துல இருக்கு மேடை பொட்டி பேசுகிறேன் எந்த அரசியல்வாதியாகுது தமிழ்நாட்டு அரசியல்வாதியில அது பிஜேபி ஆகட்டும் இல்லை இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய நடிகர் விஜய் ஆகட்டும் யாராவது ஒருத்தர் மேடன்னுட்டு நான் ஆட்சிக்கு வந்தால் சிங்கப்பூர் போல் மேம்படுத்துவேன்னு சொல்லுவான் நான் ஆட்சிக்கு வந்துட்டால் அமெரிக்காவை போல மேம்படுத்துவேம்பான் நடிகர் வடிவேலு வழியை போய் சொன்னது போல் அந்த துபாய்க்கு போனால் ரோட்டில் சொத்தை போட்டு அடிக்கலாமே ரோடு கிளீனாக இருக்கே அமெரிக்கா போனா ட்ரெயின் பல இருக்கு அமெரிக்கா போனா அந்த யூனிவர்சிட்டி அழகா இருக்குன்னு எந்த அரசியல்வாதியும் தமிழ்நாட்டு மடைகளில் அமெரிக்காவை ஒப்பிடுவான் லண்டனை ஒப்பிடுவான் சிங்கப்பூர் ஒப்பிடுவான் யாராவது ஒருத்தன் யாராவது ஒருத்தன் ஒத்த ஓட்டு அண்ணாமலை ஆகட்டும் கச்சராஜ் ஆகட்டும் தற்கொலை விஜய் ஆகட்டும் யாராவது ஒருத்தன் பீகார பாரு யூபிஏ பாரு ஒப்பிடுறானா ஒப்பிடுறானா ஒப்பிட மாட்டான் ஏன்னா இவன் நம்ம விட ஐம்பது ஆண்டு பின்தங்கி இருக்கான் இன்னமும் காய்ச்சல் வந்தால் போய் பாராசிட்ட மாலை வாங்கி தெருவா போ மக்கள் மருத்துவமனை இருக்குன்னு நம்ம சொல்றோம் அவன் மாட்டு மூத்தத்தை குடி சாணியை சொல்றான் கஸ்டமரிய பிராக்டிஸ் பேர்ல பேரில் பின்தங்கி இருக்கான் நம்ம இருக்கோம் உங்களிடம் ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புகிறேன் ஒரு மரியாதைக்கு நடிகர் விஜய் அவர்கள் சொல்கிறார்கள் பாசிசமும் பாயாசமும் ஒன்று அந்த பாசிசம் சொல்லுது இந்திய படி இந்திய திணி நம்ம சொல்லுது அவர் ரெண்டு பாயாசங்கிறார் இந்த கோடம்பாக்கம் இருக்கல கோடம்பாக்கம் கோடம்பாக்கத்து பேர் என்னங்க பேரனு விட்டா கோிவுட் தானே எனக்கு நல்லா ஆட தெரியும் எனக்கு நல்லா பாட தெரியும் எனக்கு நல்லா எழுத தெரியும் நான் நல்லா கவிதை எழுதுவேன் நான் நல்லா இசையமைப்பேன் நான் அழகாக இருக்கேன் அப்படின்னு சினிமாத்துறையை நோக்கி இந்த இளம் தலைமுறை வரதில்லை எங்கோ வடுகப்பட்டியில் பிறந்த பேய்தேவனுடைய மகனாக பேரனாக பிறந்த எங்கள் கள்ளிக்காட்டை இதிகாசம் கொடுத்த வைரமுத்தவர்கள் எனக்கு தண்ணீர் தேசம் அமைக்கத் தருகிறது தன் தமிழை கொண்டாட தருகிறது நான் ஆடிய ஆடிய கலைகள் அறுபத்தி நான்கு ஆயக்கலைகள் கத்தது போல் என் தமிழ் அன்னையை பாராட்டுகிறேன் போட்டுகிறேன் என்று தன் சாதிக்காரர்களால் ஒதுக்கப்பட்டு தன் ஊருக்காரர்களால் ஒதுக்கப்பட்டு எப்படி போனாலும் சென்னையில் பொழைச்சுக்க தன் கவிதையை தூக்கிட்டு சென்னைக்கு வந்தாரு இன்னைக்கு தமிழ்நாட்டில் அல்ல ஒட்டுமொத்த உலகத் தமிழர்களின் ஒப்பற்ற கவிஞராக வைரமுத்து நிற்கிறான் இளையராஜா ஊருக்குள் இசையமைத்தார் நீ எந்த சாதிக்காரான்னு கேட்டான் உன் இசை எனக்கு தீட்டென்றான் கிளம்பி வந்தார் சென்னைக்கு கோடம்பாக்க வந்தது இன்று உலகமே பாராட்டுகிற இசையாணி இளையராஜாக இந்த கோடம்பாக்கம் வளர்த்து விட்டுருக்கிறது உங்கள் ஒரு ஏஆர் ரவுமான் ஒரு எஸ் ஆர் எஸ் ஆர் ராஜகுமார் அனிருத் எத்தனையோ இடையிடங்காத இசையமைப்பாளர்கள் எத்தனையோ கதாசிரியர்கள் எத்தனையோ நடிகர்கள் நடிகைகள் எத்தனையோ திரைப்பட என்று இந்த சினிமா துறை தமிழ் தமிழ் சினிமா என்றால் கோடம்பாக்கம் கோடம்பாக்கம் போனால் பிழைத்துக் கொள்ளாண்டிருக்கல உங்களை போல என்ன போல சாதாரண சாமானியன் விஜய் ரெண்டாவது கோடி ஓவா எவ்வளவு கோடி ஓவா சம்பளம் வாங்குறாருனா தமிழ்நாட்டின் சூப்பர் ஸ்டாராக நடிகர் விஜய் இருக்கிறார் இது மாதிரி ஒரு சூப்பர் ஸ்டார் தமிழ்நாட்டுக்கு விஜய் போல் பக்கத்தில் பவன் கல்யாணம் ஒருத்தருக்காரு மூளையை மட்டும் போய் மோடி அடகு வச்சுட்டு கொஞ்ச நாள் காவி சாயம்பு பவன் கல்யாண் சாதாரண பவன் கல்யாண் உச்சபட்ச நிற நடிகர் தெலுங்கு தெலுங்கு சினிமாவுடைய உச்சபட்ச நடிகர் பக்கத்தில் கர்நாடகாவில் ராஜகுமார் உச்சபட்ச நடிகர் பக்கத்து கேரளாவில் மம்பூட்டியின் மோகன்லாலும் உச்சபட்ச நடிகர் தமிழ்நாட்டின் சூப்பர் ஸ்டார் யார் என்றால் பெருமரியாத நடிகர் ரஜினிகாந்தை கர்நாடகால் நாம் ராஜகுமாரை சொல்லுவோம் தமிழ்நாட்டுக்கு ஒரு நடிகர் இருக்கிறார் கேரளாவுக்கு ஒரு நடிகர் இருக்கிறார் ஆந்திராவுக்கு ஒரு நடிகர் இருக்கிறார் அன்பு கொண்ட பிள்ளைகளே நீங்கள் யாராவது ஒரு நடிகர் கேட்டீங்களா பீகாருக்கு ஒரு நடிகர் மத்திய பிரதேசக்கு ஒரு நடிகர் ராஜஸ்தானுக்கு ஒரு நடிகர் பஞ்சாப்க்கு ஒரு நடிகர் ஜார்க்கண்டுக்கு ஒரு நடிகர் இருக்கானா இந்த ஜார்க்கண்டுக்கும் யூபிக்கும் பீகாருக்கும் மத்திய பிரதேசக்கும் ஒரிசாவுக்கும் ஒரே ஒரு அபிஷேக் பச்சான் ஒரே ஒரு அமிதாப் பச்சான் ஒரே ஒரு சாருக்கும் எல்லாம் மும்பையில் இருப்பான் எல்லா சினிமாவும் ஹிந்தியில் எடுப்பான் மராட்டியில் சினிமா இல்லை ராஜஸ்தான்ல சினிமா இல்லை ஒரியால சினிமா இல்லை வங்கத்தில் சினிமா இல்லை எல்லாம் பாலிவுட் எல்லாம் முன்பைக்கு வா ஏன்னா ஹிந்தி பிரைடு ஆனா நம்ம ஊரில் தெலுங்குக்கு ஒரு சினிமா தமிழுக்கு ஒரு சினிமா கன்னடத்துக்கு ஒரு சினிமா ஏன் தெரியுமா பேராசான் பெருந்தகை பேரறிஞர் அண்ணா என்கிற பெருமகன் தமிழ் சினிமாவை கட்டி எழுப்பினார் தமிழ் சினிமாவை கட்டி எழுப்பினார் இயக்குனரை விட நடிகரை விட பலமடைந்து சம்பளத்தை வாங்கி வசனகர்த்தாவாக கதைகளை தமிழ் கொடுத்து தமிழை பிரைடாக உயர்த்தி தமிழ மொழி தமிழின் ஆளுமை அன்னை தமிழ மொழி என்று உலகிற்கு சொன்ன கலைஞர் என்கிற பெருமகன் தமிழ் சினிமாவை கட்டி எழுப்பினார் அவர்கள் போட்ட பாதையில் வந்து நின்றுக்கிட்டு ஒருவேளை உத்தரப்பிரதேசில் விஜய் பிறந்திருந்தா உங்க ஊருக்கு பானிபூரி விற்க வந்திருப்பார் உங்க ஊருக்கு சொற்ற விற்க அண்ணா நாங்க சந்திரசேகரன் மகன் இல்லைன்னா நான் அப்டால் சாதாரண ஆள்னா நல்லா ஹிந்தி பேசுவேன் என் ஊர் ராமநாதத்துக்கு சிவகங்கைக்கு என்ன வந்திருப்பாரு பானிபூரி விற்க வந்திருப்பாரு நீங்க உச்சபட்ச நடிகராக வந்திருக்க மாட்டாரு உச்சபட்ச நடிகராக வளர்ந்துருக்காருனா இந்தியை தேமி திணிக்காமல் தடுத்து இந்தியை பாது இந்தியை தடுத்து தமிழை பாதுகாத்ததால் தமிழ் சினிமா வளர்ந்தது தமிழ் நடிகர் வளர்ந்தான் ஏரிய மரத்திலிருந்து எச்சிது துப்புகிறார் தன் மேலையே துப்பிக் கொள்ளட்டும் நன்றி துப்பிக் கொள்ளட்டும் இந்த சமூகம் வளர்ந்து நிற்கிறது எப்படி வளர்ந்து நிற்கிறது என்னிடங்கால திட்டங்கள் இங்கே எத்தனையோ அம்மாக்கள் இருக்காங்க இதே மகளிருக்கான அரசு மகளிருக்கான அரசு நான் பெருமையோடு சொல்கிறோம் ஏன் மகளிருக்கான அரசு சொல்கிறோம் ஏன் தெரியுமா ராத்திரி சாப்பாடு ஒருவேளை எங்கள் அண்ணன் ஹெட் மாஸ்டர் யார் உங்கள் அமைச்சர் அண்ணன் வந்து இந்த இந்த ஃபுட்டில் வந்து ரொம்ப கான்சியஸாக இருப்பார் இதை தான் சாப்பிடணும் வண்டியில் ஏற்றா பச்சை பேர்லேருந்து அப்படி அப்படி உணவை வச்சுருப்பார் ஒருவேளை அவர் ஒரு மெனு கோஸ் வச்சிருந்தாருனா நைட்டு சப்பாத்தியாக இட்லியான்னு அவருக்கு தெரிஞ்சுதான் அவர் தெரியும் மேடையில் இருக்கக்கூடிய எத்தனையோ ஆண்களுக்கு இங்கே வச்சிருக்கிற எல்லா ஆண்களுக்கும் ராத்திரி வீட்டில் சாப்பாடு என்னன்னு தெரியாது தெரியுமா உட்காந்தா தட்டு வரும் தட்டில் சோறு வரும் சோறுல மீன் குழம்பு வரும் மீன் குழம்புல லாட்டா பொண்டாட்டியை பார்த்து ஏண்டி சோத்துல உப்பு இல்லையேன்னு கேட்போம் ரசத்தில் உப்பு இல்லையே ரசம் விச மாதிரி இருக்கேன்னு யார் எல்லா ஆம்பளையும் கேட்பான் ஆனால் மேடையில் உட்காந்துருக்க என் அக்காவுக்கும் ரெண்டு அக்காவுக்கும் இந்த தூரத்தில் இருக்க எல்லா பெண்களுக்கும் ஒரு கவலை இருக்கு எப்படா இந்த தம்பி கூட்டத்தை முடிக்கி இந்த பிரகாஷ் தம்பி கூட்டி அந்த உட்கார வச்சிருச்சு நம்மளும் சேர தூக்கிட்டு போகலாம் போலாம்னு நினச்சாலும் இன்னும் பத்து நிமிஷம் இன்னும் பத்து நிமிஷம் இன்னும் பத்து நிமிஷம் அந்த கராட்டக்காரன் கோஷ்டி மாதிரி அந்த ஊரில் நல்லா ஆடினார் இந்த ஊரில் ஆடுவார்னு இன்னும் பத்து நிமிஷம் உட்காருங்கன்னு உட்கார வைக்கிறாங்க அந்த பெண்களுக்கெல்லாம் எப்போ கூட்டம் முடிச்சு வேலை வீட்டுக்கு போவோம் வீட்டுக்கு போனால் வேலைக்கு போனால் ஆம்பளை ஆள் பள்ளி கல்லூரிக்கு போன புள்ள ஆம்பளை வீட்டுக்கு வந்துவார் சோத்தை கொடுக்கணும் ஒரு சோதனையை கொடுக்கணும் மதிய வச்ச சாம்பாரோ மதிய வச்ச ரசமோ மதிய வச்ச கறி குழம்போ ஆட்டு குழம்போ மாட்டு குழம்போ கேரட்டோ எதை கொடுத்தாலும் எப்படியா சூடு பண்ணி கொடுக்கணுமே எப்போ இந்த தம்பி கூட்டத்தை தான் அப்படி என்ன எல்லாருக்கும் இருக்கு எல்லாருக்கும் இருக்கு அதில் எந்த மாட்டுக்கருத்து இல்லை இந்த அக்காட்ட போய் அக்கா நீ என்னக்கா வேலை பாடுறேன்னு கேட்டா நான் வீட்டில் என்ன வேலை பார்க்குறேன் சும்மாதானே இருக்கேன் என்ன சொல்லுவாங்க நான் சும்மாதானே இருக்கேன் உங்கள் வீட்டுக்காரங்க அவருங்க கோடம்பாக்கத்தில் டீ மாஸ்டரா இருக்காரு உங்க பிள்ளைங்க அவன் புரோட்டா மாஸ்டரா இருக்கான் அவன் ஆட்டோ ஓட்டுறான் அவர் தாங்க கை நிறைய ஆட்டோ ஓட்டி சம்பாரிச்சு கொடுக்குறாருங்க நான் என்ன திண்டுட்டு வீட்டை தானே உட்காந்துருக்கேன் இது என் அம்மாக்கள் உளவியல் என் அம்மாக்கள் சொன்ன உளவியல் நம்ம உளவியல் இந்த சும்மாதானே இருக்க தானே இருக்கேன்னு பெண்களை சொன்னபோது ஒரே ஒரு தலைவன் தான் சொன்னான் என் அம்மா சும்மாவா இருக்கா சும்மாவா இருக்காங்க காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு ராத்திரி சாப்பிட்டு போட்ட பத்து பாத்திரத்தை தேய்ச்சிட்டு வீடை கூட்டி மொழிகி முத்தம் தெளிச்சு கோலம் போட மார்கழி மாசமா இருந்தால் கோலம் போட்டுட்டு நடந்து போய் அண்ணாச்சி கடையில் ஒரு பால் பாக்கெட்டை வாங்காந்து காப்பியோ டீயோ வச்சு அம்பள எழுப்பி இந்தாங்க குடிங்கன்னு கொடுத்துட்டு புலவொட்டியில் கொடுத்துட்டு ஒரு முனக்கு குடிச்சிட்டு இதே கிராமமாக இருந்தா ஆட்டு மாட்டுக்கு தண்ணி வச்சு ஆட்டு மாட்டை போய் விவசாயம் பார்த்து ஆடை மாடை எழுப்பி கட்டிட்டு காலையில இட்லியோ தோசையோ ஏதோ ஒன்று ஊற்றி ஆம்பளை ஆலை கொடுத்துட்டு வேலைக்கு போமா ஆம்பளை ஆள் மொதல் டீ அஞ்சு மணியை வீட்டை குடிப்பான் ஆறு மணிக்கு முக்கு டீ கடைக்கு போயிடுவான் ரெண்டாவது டீ மூணாவது காலையில் சுடச்சுடைய இட்லிக்கு வந்துடுவான் இதெல்லாம் முடிச்சுட்டு மதியம் ஏதோ வீட்டில் போய் இரநூறுவா சம்பளத்துக்கு பத்து பாத்திரத்தை தேய்ச்சிட்டு மதிய சாப்பாட்டை ஏதோ ஒன்று தேடி வச்சுட்டு மதியம் ஒரு மணி நேரம் ஆத்தா தூங்குவான் சாயங்காலம் இதே போல் சாப்பாடு கிராமமாக இருந்தால் ஆம்பளை பார்க்குற எல்லா வேலையும் பார்ப்பான் கடைசியாக தூங்கிட்டு முதல்ல எந்திரிச்சிட்டு அப்பம் பார்க்குற எல்லா வேலையும் பார்ப்பான் அப்பம் பார்க்குற எல்லா வேலையும் பார்ப்பான் சமைச்சு போடுற எந்திரமாக இருப்பான் சமைச்சு போடுற எந்திரமா இருப்பா வீட்டில் வர எல்லா சடங்கையும் செஞ்சு போடுற தெய்வமா நிற்பா அப்ப நிற்கிறவ அப்ப ஏறு ஓட்டுனா அம்மா வத வதப்பா அப்ப பாத்து அம்மா களை எடுப்பா அப்ப ஆடு மாடு மேய்க்க போனா அம்மா பின்னாடியே கறி கஞ்சி கட்டி கஞ்சி சட்டி தூக்கிட்டு போவா ஆம்பளை பாக்குற எல்லா வேலையும் பொம்பளை பார்த்தா ஆனாலும் இங்க பேர் என்ன தெரியுமா பொம்பளை தானே சும்மா தானே இருக்கேன்னு ஏழான பேச்சு போது இந்த இந்த அழுகுறளுக்கு ஒரே ஒருத்தர் கெடுச்சு நடிகர் வடிவேல் சொன்னது போல் அடிச்சாம்பாடுற அப்பாயின்மெண்ட் ஆடுற யாருக்கு கெடிச்சது இல்லையா எங்கள் தலைவருக்கு கேட்டது போல் உங்கள் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கேட்டது என் அக்கா என் மகன் எங்கள் அம்மா வீட்டில் ஒன்று சும்மா இருக்கவில்லை அவர்கள் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை மாதம் ஆயிரம் ரூபாயை நான் மகளின் உரிமை தொகையாக கொடுக்கேன்னு சொன்னார் இந்த ஆயிரம் ரூபாயை நீங்கள் கோட்டை வெட்டிடுவீங்க சிறுவாடு செத்துருவீங்க தங்க நகையாக வாங்கி போட்டுருவீங்க காராக வாங்கி பாட்டிருவீங்கன்னு நான் சொல்லவில்லை ஆனால் வீட்டில் சும்மாதான இருக்கிறாள் பெண் என்கிற ஏழன்கு அவள் ஒன்று சும்மா இல்லவில்லை அவர் உழைப்பு கேத்த சம்பளத்தை உரிமையை அரசு கொடுக்கிறது என்று கொண்டாந்து சேர்த்தார் தெரியுமா கொண்டாந்து தெரியுமா அதுதான் உங்கள் உங்களுடைய அன்பு பிள்ளை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் இதைத்தான் மகளிர் மாண்பனுங்கிறோம் அவளை ரத்தமும் சதையுமாக உன்னோடு பிறந்த அம்மா உன்னோடு பிறந்த தங்கை உன்னோடு பிறந்த அக்கா உன்னோடு சக மனுஷியாக முதலில் பார்க்க பழக என்று திட்டத்தை கொண்டு வந்த போது பக்கத்தில் கர்நாடகா பண்ணா மகாராஷ்டிரா ஏலனம் பண்ணா இருக்கிற அடிமை எடைப்பாடுகளும் ஆடு அண்ணாமலைகளும் பண்ணா இன்னைக்கு தமிழ்நாடு செய்து போட்ட திட்டத்தை டெல்லி நாங்கள் ரெண்டாயிரத்தி ரூபாய் கொடுக்கறோங்க குஜராத் நாங்கள் மூவாயிரம் ரூபாய் பீகார் நாங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் தமிழ்நாடு வழிகாட்டியது எங்கள் தலைவர் வழிகாட்டினார் அந்த இயக்கம் தான் இளைஞர் அணியை வைத்துக் கொண்டு மூன்று இலக்கோடு இந்த கூட்டத்தை நடத்துகிறது ஒன்று இந்தி என்கிற மொழியை எங்கள் வீடு நிற்காதீர்கள் ஏன் இந்திய திணிக்காது என்று சொல்கிறோம் இந்தியில் அறிவியல் அறிவியல் இல்லை இந்திய இலக்கண இலக்கியங்கள் இல்லை இந்தி செல்ம பெற்ற மொழி இல்லை எங்களுடைய மாண்பு அமைச்சர் சொன்னாரே எங்களுடைய அமைச்சர் சொன்னாரே உங்களுக்கு தெரியுமா உலகில் மூத்த மொழி என்று தமிழை நாம் கொண்டாடுகிறோம் என் மூத்த மொழி என்பதற்காக நான் இந்தியாவுடைய இந்தி பேசுவோனும் தெலுங்கு பேசுவோனும் கன்னடம் பேசுவோனும் மலையாளம் பேசுவோனும் மராட்டி பேசுவோனும் தமிழை பேச என்று சொல்லவில்லை எங்கள் தமிழை எங்களை பேச விடுங்கள் எங்கள் தமிழில் ஆட்சி மொழியை நடத்துங்கள் என்று நாங்கள் சொல்கிறோம் எங்களுக்கு மொழி வரலாறு உண்டு இந்தியாவுடைய ஆட்சி மொழியாக இந்தியை அறிவிக்கிற போது பெருமரியாதைக்கு ஜனநாயகத்தின் மன என்று நாம் இன்று போராட்டுகிற போரா பாராட்டுகிற ஜவஹர்லால் நேரு அவர்கள் பெரும்பான்மை மக்கள் இந்தியை பேசுகிறார்கள் அதனால் இந்தியாவுடைய ஆட்சி மொழி இந்தி என்று சொன்னார் எங்கள் ஆசான் அறிவழின் ஆசான் பெரிய அண்ணா தான் கேட்டார் பெரும்பான்மை மக்கள் இந்திய பேசுகிறார் என்று இந்தியை அறிவிக்கிறீர்களே இந்தியாவுடைய தேசிய விலங்கு எது என்று கேட்டார் அதுக்கு ஜவஹர்லால் நேரு சொன்னார் இந்தியாவுடைய தேசிய விலங்கு சிங்கம் என்று சொன்னார் இன்னைக்கு புலி இந்தியாவுடைய இந்தியாவுடைய தேசிய விலங்கு இன்னைக்கு புலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறுல இந்திரா காந்தி அமையாத புள்ளியாக மாத்திட்டாங்க அதுக்கு முன்னாடி சிங்கம் ஏன் சிங்கத்தை தேசியவனங்க அறிவிச்சுங்க பெருமரியாதை நேரு அவர்களும் கேட்டபோது ஜவஹர்லால் நேரு சொன்னார் சிங்கம் காட்டுக்கு ராஜா சிங்கம் வேட்டைக்கு போனால் தனித்து போகும் ஒரு சிங்கம் இருந்தால் காடே சிறப்போடு இருக்குன்னு சொல்லுவாங்க அது சிங்கத்துக்கு சிறப்பு இருக்குன்னு கேட்டார் பெரும்பான்மை தத்துவம் சரியால் இந்தியாவில் இருபத்தி விடுக்காடு மக்கள் இந்தி பேசுகிறார்கள் பெரும்பான்மை மக்கள் இந்தி பேசுவதால் இந்தியாவுடைய ஆட்சி மொழி ஹிந்தி என்று நீங்க சொல்லுவது சரியென்றால் இந்தியாவுடைய தேசிய விலங்காக இருப்பதற்கு திருநாய் தானே தகுதியானது அதுதானே அதிகமாக இருக்கிறது எப்படி சிங்க தெரிவித்து என்று கேட்டார் அவரிடத்து பதிலில்லை இந்தியாவுடைய தேசிய பறவை என்று வாதம் வந்தபோது பெரு மரியாதை ஜவஹர்லால் நேரு தேசிய பறவை மயில் என்று சொன்னார் இருக்கிற பறவைகளே ரெக்கையும் தோகையும் அதிகம் கொண்டது மயில் தான் அதனால் இந்தியாவுடைய தேசிய பறவை மயில் என்று அறிவித்தார் எங்கள் அண்ணா கேட்டார் உங்கள் பெரும்பான்மை தத்துவம் சரி என்றால் தெருக்கு தெரு பறக்கிற அண்டங்காக்கா தானே தேசிய பறவை அந்திருக்க முடியும் காக்கா தானே அதிகமாக இருக்குது மயிலாக அதிகமாக இருக்குங்கும்போது நேரிடத்தில் பதிலில்லை அப்போது எங்கள் ஆசான் சொன்னான் மொழி என்று வருகிற போது பெருமை பார்க்க மறுக்கிறீர் நாய்க்கும் நரிக்கும் பெருமை பார்க்கிறீர்கள் இந்தியாவில் ஒரே ஒரு மொழிதான் சிறுமையோடு பிறந்த மொழி தேமா இனிமா வாய்ப்பாடுகளை கொண்ட மொழி ஐயாயிரம் ஆண்டுகால வரலாற்றை கொண்ட மொழி அந்த ஐயாயிரம் ஆண்டு கால வரலாற்றில் முதல் அறிவியல் கண்டுபிடிப்பான் இரும்பை தமிழன் கண்டுபிடித்தான் என்பதே உலகிற்கு எங்கள் முதலமைச்சர் எங்கள் தலைவர் உங்கள் முதலமைச்சர் பயசாட்டியிருக்கிறார் அந்த தமிழ்நாட்டின் பிள்ளைகள் நாங்கள் சொல்கிறோம் இந்தியாவின் ஆட்சி மொழியாக இந்தி செத்து போன சமஸ்கிருதம் ஆங்கிலம் பராகுவி ஆங்கிலம் மைதிலி சாந்திலி மராட்டி குஜராத்தி காஷ்மீரி கன்னடம் தெலுங்கு தமிழ் உள்ளிட்ட இருபத்தி இரண்டு மொழியையும் அறிவீங்கள் ஒற்றை மொழி இந்தி மொழியை இந்தியாவின் ஆக்காதீர்கள் இந்தியா சுதண்டு போகும் கவனம் ஏனென்றால் இந்தியா என்பது எல்லோருக்கும் சொந்தமான நாடு அப்படி நாம் போராடுகிற போது நீங்க கட்டுகிற வரிப்பணத்தில் ஒரு ரூபாய் கட்டினால் நமக்கு இருபத்தொன்பது காசு கொடுத்து விட்டு நம் குடிக்கிற சிகரெட்ல நம்ம குடிக்கிற பால்ல வைக்கிற நெத்தி பொட்டுல போடுற செருப்புல நீங்க பேசுற செல்போன்ல நீங்க போடுற சட்டையில நீங்க சீவுற சீப்புல எல்லாத்துலயும் வரி அப்படி ஒன்றிய அரசுக்கு வரியாக கட்டுகிறது அந்த வரியை நம்மிடம் ஒரு ரூபா வாங்கி நமக்கு திரும்ப இருபத்தி ஒன்பது காசு மோடி அரசுக்கு இதே பீகாருக்கு ஒரு ரூபா வாங்கி மூன்று ரூபா கொடுக்கிறார் யூபிக்கு நாலு ரூபா கொடுக்கிறாரு எங்கள் வரியை உயரிய வரியை கொடுங்கன்னு கேட்கிறோம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கையில் நாங்கள் முப்பத்தி ஒன்பது இருக்கிறோம் நீங்கள் மக்கள் தொகையில் குறைவாக இருக்கிறீர்கள் நீங்கள் மக்கள் தொகையில் குறைவாக இருக்கிறீர்கள் பீகாரும் யூபியும் மக்கத்தொகை அதிகமாக இருக்கிறான் மக்கள் தொகை கட்டுப்பாடு சட்டம் வந்த போது தமிழ்நாடும் ஆந்திராவும் கர்நாடகாவும் கேரளாவும் நாம் இருவர் நமக்கு இருவர் என்று சொல்லி இரண்டு குழந்தைகள் பெற்றால் போதும் என்று இருந்தோம் நம் தாத்தா பூட்டெல்லாம் எட்டு குழந்தை ஒன்பது குழந்தை பத்தாம் ஆனால் தமிழ்நாடு குடும்ப கட்டுப்பாடு சட்டம் வந்த பின்பு இரண்டு குழந்தை பெற்றால் போதும் என்று கட்டுப்படுத்தினோம் நம்முடைய பாராமடு அறிக்கையை குறைங்கள் என்கிறான் ஆனால் பீகார் யூபி கட்டுப்படுத்தல எண்பது பேர் பத்தாவது நூத்தி அறுபது பேர் பீகார் யூபி கொடுங்கிறான் பீகாருக்கு நாற்பது பத்தாவது எண்பது கொடுங்குறான் நாற்பதுக்கு தமிழ்நாடே முப்பத்தி ரெண்டு ஆக்குங்கிறான் அப்போதுதான் நம்முடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஒரு முடிவை எதிர்த்தார் இந்த மோடி அராஜக ஆட்சியை எதிர்த்து தமிழ்நாட்டை பிரச்சாரம் செய்வதென்று அன்பு கொண்ட நண்பர்களே ஹிட்லர் ஜெர்மான் ஜெர்மன் தான் பெரிய நாடு என்றும் என்றும் ஜெர்மன் தான் உலகில் மூத்த குடி என்று பேசி பேசி பதறினான் அவன் ஆயுதத்தை கொண்டு பக்கத்து நாடு நார்வேயை சுவிட்சர்லாந்தை பிரான்சை அடித்தான் அடித்தான் வென்றான் வென்றான் எல்லா நாடையும் கடைசியா ரஷ்யாவுக்குள்ள வந்தான் ரஷ்யாவுக்கு உள்ளே வந்த போது பொது உடைமையின் தந்தை காரல் மார்க்சுடைய தத்துவத்தோடு சோஸ் ஆப் ஸ்டாலின் தலைவன் உள்ளே இருந்தான் அந்த கொடுங்கோலன் சோ அந்த கொடுங்கோலன் ஹிட்லரை சோஸ் ஆப் ஸ்டாலின் தலைவன் வீழ்த்தி முடித்தான் இந்தியாவில் ஆர் எஸ் கும்பலின் தத்துவத்தை கொண்டு நான் என் மொழி ஹிந்தி தான் உயர் மொழி இந்தி பெசுவன் தான் உயர்வானம் என்று பீகாரை அழித்து யூபி அழித்து மாப்பி அழித்து விட்டு ஹிட்லரோடு ஒப்பிடுவதற்கு எல்லா தகுதியும் பெற்ற நரேந்திர மோடி என்கிற பிரதமர் தமிழ்நாட்டுக்கு உள்ளே பார்க்கிறார் அங்கு கார்ல் மார்க்சின் துணையோடு சோசப் ஸ்டாலின் இருந்தார் இங்கு தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா முத்தமிழ் கலைஞரின் துணையோடு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கிறார் அங்கு ஹிட்லரை சோசப் ஸ்டாலின் வீழ்த்தினால் நரேந்திர மோடியின் தத்துவத்தை தமிழ்நாடு திராவிடம் வீழ்த்தும் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்